வேங்க வேலையில் போய் ஒழுங்காக கண்டுபிடிக்கிறது துப்பு இல்லைன்னு கவர்மெண்ட் கேட்கறதுக்கு வக்கு இல்லை. மதம் மாறுறேன் மயிர் மாறுறேன்னு
இது ஒரு தீர்வா? திமுக அரசு தானே ஒரு கேள்வி கேட்டிருக்கணும். அதை விட்டுவிட்டு இல்லை நான் வந்து மதம் மாற போறேன் அப்படின்னு சொல்றது டைவர்ட் பண்றாரா? திமுக மீது உன்னுடைய எதிர்ப்பை வந்து வேறு பக்கம் திசை திருப்புறாரா திரு திருமாவளவன் அவர்கள்?
இங்க பாருங்க, நாங்க ஒரு விஷயம்
எல்லா ஊர் தெருவில் இருக்கிற நிறைய பேர் அந்த நாய் தெருவில் வந்தா செருப்பு கட்டி அந்த நாயை வரப்ப தெருவுக்குள்ள வரானான்னு ஒண்ணு ரெண்டு பேர் பேசுறாங்க. நீயும் பேசுறா அப்ப நீ யார்? நீ யார்? நீ
ஆண்டுக்கு
கீழே உட்கார வச்சு வந்து சரக்கு ஊத்தி கொடுத்து மூர்த்தி உள்ள விடாதுன்னு தர்ணா பண்ண வைக்கிற போலீஸ் என்ன கூட்டு மூவ் பண்றாங்க. டேங்க் இன்னும் கொஞ்சம் சரக்கு ஊத்தி டேங்க்ல ஏத்தி மூர்த்தி வந்தா குச்சிருவேன், மூர்த்தி வந்தா குச்சிருவேன்னா சாவுடா சாவு.
வாட்டர் டேங்க்ல ஏறிக்கிட்டு கத்துனீங்க.
இப்படி மானம் கட்டு ஈனம் கட்டு அறிவு கட்டு சொந்த சகோதரனே ஒரு பெரிய அண்ணன் செருப்பால் அடி பண்றான். என் தம்பிலாம் வந்து ஆமா ஆமா கரெக்டு தான்றான்ல, இதுக்கு நீங்க சாவலாம்டா, ஊர் தெருக்காரன் உங்களை அடிக்கிறதுக்கு கரெக்டு தான்டா
சீமானை பத்தி பேசாதீங்க. திரு மாப்பிள்ளை சார் வந்து அரசியல் அர அருமையான அரசியல் பண்றாரு. பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு பாரு, இவரு அவருக்கு மேல அரசியல் பண்றாரு. உடாக்கண்டன் தொடாக்கண்டனா சார், தமிழகத்துல இருக்க அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வை உண்டு பண்ணதே தந்தை பெரியார் தான்.
அப்படின்ட்டாங்களா? சுன்னி அப்புறம் ஏன்னா வாயில என்ன வந்துருக்கு,
என் வாயில வரும், உங்களுக்கு வாயில வந்துதான் அன்னைக்குதான் அங்க கக்குனீங்க இல்ல.
இந்தி இந்திக்காரன் இந்திக்காரன் ஓட்டுக்கு இந்தியில கேட்பாங்களாம்.
அப்புறம்
கேட்டா நாங்க இந்திக்கு விரோதி. ஏ ஹிந்தி தெரியாது போடா, இப்ப எப்படா தெரிஞ்சது வாடா இங்கன்னு கேட்கணும்.
சார் நாங்க செய்வோம், நாங்க அரசியல் தான் பண்றோம் சார், நாங்க அவியல் பண்ணல, அரசியல் தான் பண்றோம்.
அப்பெல்லாம் இங்க அலோவ் பண்ண அப்பெல்லாம் அப்பெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. We can't allow.
நீங்க யாரு அலோவ் பண்றதுக்கு அலோவ் பண்ணாம இருக்கிறதுக்கு நீங்க யாரு?
Tamilnadu ல இருக்கிற மெஜாரிட்டியான தமிழர்கள் தமிழர்கள் இதை நாங்க அலோவ் பண்ண.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த முனைவர் திரு kamatchinaidu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மேலும் ஒரு vengaivayal சம்பவமா அப்படின்னு சொல்லி இன்றைய காலையிலிருந்து ஊடகங்கள்லாம் செய்திகள் வெளிவந்த வண்ணமா இருக்கு. திருச்சி தையக்கார தெருவில் உள்ள மேல்நிலை நீர்த்தொட்டியில வந்து மனித மலம் கலந்த சம்பவம் இன்றைய தினமும் நடைபெற்றிருக்கு. எப்படி பார்க்குறது?
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
ம்
நான் என்ன சொல்றது,
இப்போ இப்போ தொடர்ந்து பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி உங்களை போன்றவர்கள்லாம் குற்றச்சாட்டு வச்சுட்டு வரீங்க. ஆனால் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, மதம் மாற்றம் நாங்கள் செய்வ செய்கிறது தான் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு.
மூட்டை பூச்சிக்கு பயந்து ஒருத்தன் ஊட்ட கொளுத்தினான். எனக்கு தெரிஞ்ச அவர் ஏழு எட்டு முறை மதம் மதம் மாறி இருப்பாரு, ரெண்டு மூணு தடவை முனைய விட்டுருப்பாரு. வேற என்ன சொல்றது? இல்லை மாற. இப்ப யார் உங்களை கை பிடிச்சி இருக்கிறா? யாருங்க இழுத்தா? மாறு.
இல்லை, இது மூலியமா என்ன சமூகத்துக்கு சொல்ல வர்றாரு மெசேஜ் திரு?
ஒன்றும் சொல்ல வரல.
ம்
இப்போ நீங்க பேசுறோம்ல, இதான், வேற ஒன்றும் இதால பிரயோஜனம் இல்லை.
ம் ம்
வேங்க வேலையில போய் ஒழுங்கா கண்டுபிடிக்கிறது துப்பு இல்லைன்னு கவர்மெண்ட் கேட்கறதுக்கு வக்கு இல்லை. மதம் மாறுறேன், மயிர் மாறுறேன். மதம் மாறிட்டா உள்ள மதம் இப்போ எந்த மதம்? பௌத்தத்துக்கு போறாங்கம்மா. ஒரு அஞ்சு எட்டு, ஒரு அஞ்சு எட்டுன்னு இருக்குது.
அது குறிப்பிடலை எதுவுமே. ம்
ஆ செஞ்சிருவாங்களா? சரி, நீங்க வந்து வேங்கைவயல் மக்கள் மதம் மாற வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள் மதம் மாறுவாங்களா? முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர் மாற்றுவேன் சர்டிபிகேட் படி. சும்மா அந்த கதை வரக்கூடாது, நான் மாட்டேன் நான் மாட்டேன்னு. சர்டிபிகேட் படி மாத்திடணும் மதத்தை. மாற்றுவாங்களா? மாற்றட்டும். என்ன ஒரு சின்ன வழக்கு, அதை கண்டுபிடிக்க பக்கு இல்லை துப்பு இல்லை, அதை கேட்கறத விட்டு மதம் மாறிக்கிறேன். மதம் மாறியும் இந்த பிரச்சனை தொடர்ந்தால் மருந்து குடிச்சு சுத்துருவோமா? அறிவிப்பாரா? சொல்லுங்க. நாங்கள் எவ்வளோ மதம் மாறினோம். ஏற்கனவே பறையர் சமூகத்தில் இருந்தோம். பறையன் வந்தால் செருப்பால் அப்படின்னு சொன்னோம், சொந்த தம்பியை சொன்னோம். அப்பயே இந்த இந்த ஜாதி சனம் சூடு சொன்ன இல்லாமல் இருந்தது. அதால் இவங்களை பௌத்தத்துக்கு மாற்றிட்டோம். இல்லை வேற எதுக்கும் ஒன்று மாற்றணும். மாற்றிய பிறகும் எங்கள் தொட்டியில் மலம் கலக்கப்படுகிறது, எங்கள் மீது வன்முறை இருக்குது என்று சொன்னால் நாங்கள் மருந்து கொடுத்து சாவோம்.
திரு காமாட்சி ஐயா, இது ஒரு தீர்வா? திமுக அரசு தானே ஒரு கேள்வி கேட்டிருக்கணும். அதை விட்டுவிட்டு இல்லை நான் வந்து மதம் மாற போறேன் அப்படின்னு சொல்றது டைவர்ட் பண்றாரா? திமுக மீது எதிர்ப்பை வந்து வேறு பக்கம் திசை திருப்புறாரா திரு திருமாவளவன் அவர்கள்?
அதாவது நாங்கெல்லாம் பட்டியலினத்துல இருக்கிறதுனால தானே எங்களுக்கெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கல.
ம்
பட்டியலிருந்து மாறிட்டா எடுத்து கீச்சிருவீங்க.
அதனால நாங்க வந்து நாங்க
இல்ல, அப்ப அந்த பார்வை நம்மளோட அரசு இயந்திரங்களுக்கோ அரசு இருக்கா? அந்த அரசு நமக்கு அந்த பார்வை இருக்கான்னு கேக்குது.
நூத்துக்கு நூறு கிடையாது கண்ணு,
எழுப்பி
அப்புறம் ஏன் மாறணும்?
நூத்துக்கு நூறு கிடையாது.
அப்ப ஏங்க மாறணும்?
அது அவருடைய கொள்கை சார். அதை எப்படி நீங்க மறுக்க முடியும்? உங்க நீங்க உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு.
ஏ அவர் மாறி போனாரு புடுங்குறாரு, நாங்களா அதை கேட்டோமா?
ஆஹ்
ஒட்டுமொத்த சமூகம் வந்து இந்த வழக்குல நீங்க கண்டுபிடிக்கிறது தான் நாங்க மதம் மாறுறோம். இது என்ன என்ன பேச்சு இது?
இங்க பாருங்க, நீங்க உங்க எதிர்ப்பை தெரிவிங்க, வேண்டான்னு சொல்லல. அதுக்காக ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து சொல்லக்கூடிய அவருடைய பேச்சு எதுவுமே
ஏங்க என் சமூகங்க, என் பறையர் சமூகங்க அது.
ஏன் அவர் என்ன வேற சமூகமா?
ஆமா, பறையர் சமூகம் வந்தா தான் பறையனை எவனாவது வந்தா செருப்பு கட்டி அடிக்கிட்டு வர அந்த நாய்களே.
அது தப்பு தான், அது சொன்னது தப்பு தான்.
அப்பெல்லாம் நீங்க எல்லாம் கீச்சிட்டீங்களா?
ஏங்க
ஏ திருமா, என்ன என் சொந்த தம்பி தானே அந்த மூர்த்தி, வேற எதனா திட்டையா செருப்பு கட்டி அடின்ற நாங்களும் தாயம் சொல்லிக்கிறோம், நாங்க இயல்பா சொல்லுவோம்யா. அதே நீ சொல்றிய சொன்னீங்களா நீங்க?
ஏங்க சொல்லல? எத்தனை உங்களோட எபிசோட்லயே உட்காந்து பேசணும்ல, எதிர்ப்பு தெரிவிக்கத்தானே தெரிஞ்சோம்.
கீச்சிங்க போங்க.
இங்க பாருங்க, நாங்க ஒரு விஷயம்
எல்லா ஊர் தெருல இருக்கிற நிறைய பேர் அந்த நாய் தெருவுல வந்தா செருப்பு கட்டி அடி அந்த நாயை பரப்பைய தெருவுக்குள்ள வரானான்னு ஒண்ணு ரெண்டு பேர் பேசுறாங்க. நீயும் பேசுறா அப்ப நீ யார்? நீ யார்? நீ
உன்னோட ஐடென்டி என்ன? பேசுவாரா?
ஏங்க, அவர் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீங்க ஓராயிரம் எபிசோட்ல பொதுக்கூட்டத்துல கூட நீங்க உட்கார்ந்து தோலை உரிச்சிருக்கீங்க.
என்ன ஒரு வார்த்தைங்கிறது? சரி சரி, நீங்க உங்க மனசாட்சி சொல்லுங்க.
ஈரோட்ல முந்தா நாள் போய் உட்கார்ந்து தவறு தான் சார். அதை விட்டு நான் ஒன்னும்
இருங்க, நீங்க kamatchinaidu இன்னொரு நாயுடு சங்க தலைவரை பார்த்து அந்த சுந்தரம் சுந்தரமூர்த்தி நாயுடுன்னு வச்சுப்பேன், சுந்தரமூர்த்தி நாயுடு நம்ம ஏரியாக்குள்ள வந்தா செருப்பு கட்டி அடி அந்த நாயுடு சொல்லுவீங்களா?
அது எப்படி சொல்லுவோம்?
நீ எல்லாம் உப்பு போட்டு சோறு தொட்டாலும் நீ சொல்ல மாட்டேன்.
மனித நேயம் தானே, மனித நேயம்.
ஆ
யாரா இருந்தாலும் மனித நேயத்தோட செயல்படணும். அது அவர் அந்த சொன்ன வார்த்தை எனக்கு ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்தா உங்கள்கிட்ட விசாரிச்சேன், ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு.
நீங்க எல்லாம் உள்ளுக்குள்ள சிரிச்சிருப்பீங்க. நம்ம சொல்லியிருந்தோம் இந்த பரப்பையில செருப்பு கட்டி அடிக்கணும்னு, அவங்க ஆளை வச்ச செருப்பை கட்டி அடிக்க வச்சோம்பார்.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, நீங்க
திராவிட மதத்தால் சேர்ந்திருக்கிறது.
நீங்க அவர் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீங்க ஓராயிரம் வார்த்தை நீங்க இப்ப அவரை பத்தி பேசுறீங்க
ஓ, இந்த உங்களுக்கு இது ஒரு செய்தி,
சார். செய்தி இல்ல சார், நீங்க பாதிக்கப்பட்டவங்க தான், நாங்க அப்படி இல்லைன்னு சொல்லல.
உங்களுக்கு செய்தி அது, எனக்கு அப்படி இல்லை.
ஆனா அந்த
எனக்கு அதுல வருத்தம் என்னன்னா, ஏய் என்ன நீ செருப்பு கட்டி அடி. ஆனா மூர்த்தியை செருப்பு கட்டி அடிச்சு விரட்டு அந்த நாயின்னு சொன்னதுக்கு என் சொந்த சமூகத்தை கைத்தட்ட வச்சு, என் சொந்த சமூகத்துக்கு சரக்க ஊத்தி, ஆமா
பேர் சொன்னாரா?
ஆமா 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 இல்ல
ஏங்க நான் தானங்க மேல விட போறேன், அவனை விடாதன்னு நீ தானே பேசுற.
எப்பா, கடந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி
கீழே உட்கார வச்சு வந்து சரக்கு ஊத்தி கொடுத்து மூர்த்தி உள்ள விடாதுன்னு தர்ணா பண்ண வைக்கிற. போலீஸ் என்ன கூட்டு மூவ் பண்றாங்க. டேங்க் இன்னும் கொஞ்சம் சரக்கு ஊத்தி டேங்க்ல ஏத்தி மூர்த்தி வந்தா நான் குச்சிருவேன், மூர்த்தி வந்தா குச்சிருவேன்னா சாவுடா சாவு.
வாட்டர் டேங்க்ல ஏறிக்கிட்டு கத்துனாங்க.
இப்படி மானம் கட்டு ஈனம் கட்டு அறிவு கட்டு சொந்த சகோதரனே ஒரு பெரிய அண்ணன் செருப்பால் அடி பண்றான். என் தம்பிலாம் வந்து ஆமா ஆமா கரெக்டு தான்றான்ல, இதுக்கு நீங்க சாவலாம்டா, ஊர்த்தருக்காரன் உங்களை அடிக்கிறதுக்கு கரெக்டு தான்டா.
இப்போ இது சம்பந்தமா நான் விசிகாவுடைய பிரமுகர்கிட்ட நான் ஒரு கேள்வியை முன்வைத்த பொழுது அவர் ஒரு விளக்கத்தை என்னிடம் கொடுத்தார். அதாவது நீங்கள் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழி வந்து நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அதே போல் அயோத்திதாசரையும் வந்து நீங்கள் வந்து ஒரு வழிகாட்டியாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள் திராவிட பொதுஜன சபை என்று ஒன்று வைத்திருந்தார். அதிலும் இரட்டைமலையார் அவர்கள் வந்து பயணித்தார். பிறகு அவர் பறையர் பொதுஜன சபை என்று தன்னுடைய அந்த சபையை பெயர் மாற்றம் செய்து அவர் ஒரு இல்லை அதான் சொல்ல வரேன், அவர் ஒரு தன் தன்னுடைய அடையாளத்தை முன்னிலைப்படுத்தும் விதமாகவோ தன்னுடைய ஐடியாலஜியை பறைசாற்றும் விதமாகவோ பறையர் சம் பறையர் பொதுஜன சபை என்று இரட்டைமலையார் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணார்.
ஏன் மாத்துறாரு? ம் சரி
ஆனால் அது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தவர் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க விசிகாவில்.
சரி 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 சரி. திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரான, குறிப்பா திமுக சேரி நிரந்தர எதிரி. karunanithi யின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவரும் karunanithi க்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பேசிய திருமாவளவன் எப்படி வாழும் அம்பேத்கராக karunanithi அவர்களை பார்க்கிறேன்னு சொன்னார்.
எப்படியா சொன்ன நீ? ஒரு சமயத்துல சேரிக்கு எதிரானவர், அவர் சாம்பல் கூட எதிராக தோணுச்சு இல்ல, அப்புறம் எப்படி இது மாறிச்சு? பதில் இருக்கா சார்? அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். கால்டுவெல் புக்கு படிக்கிறாரு, அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் பாத்தீங்கன்னார்ல, புத்தர் தான் சிவன் என்ற பெயரில் தமிழை உருவாக்கினார். பேசுவோமா? ஒத்துக்கிறியா? சிவன் தான் தமிழை உருவாக்கினார்னு. அதுக்கப்புறம் அயோத்திதாசர் மாறி வந்துட்டார்ல, அதை ஏன் பேச மாட்டேற? அதுக்கப்புறம் ஒரு திராவிடத்தை வந்து இறக்குறவர் தூக்கி பிடிக்கலையே. நான் வந்து இதுல ஏதோ பிழை இருக்குன்னு சொன்னார்ல.
அந்த ஒரு பிசா தமிழர்னு பத்திரிகை நடத்தினாரு, பிறகு ஒரு ரூபாய் தமிழர்னு அந்த பத்திரிகை நடத்தினாரு. அதுலயுமே கூட திராவிடத்தை பல இடங்கள்ல அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார்.
திராவிட மொழியை த தமிழ் அப்படின்னு சொல்லி பண்டிதர் அயோத்திதாசர்.
சார் அவரோட கால்டுவெல் புத்தகத்தை பார்த்து அவர் சொன்னார் சார்.
ம்
அவர் சொன்னார்ன்றதுக்காக நான் ஏத்துக்கிட்ட அவசியம் இல்லை எங்களுக்கு இல்லை சார். அவர் சொன்ன விஷயங்கள் எவ்வளவு இருக்கு அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஏன் ரெட்டமலை சீனிவாசன் யாரா பறையன்னா நான் தாண்டா பறையன்னு சொன்னாரு, அதை ஏத்துப்போம். என்ன பிரச்சனை இப்போ? ஆ சரி, ரெட்டமலை சீனிவாசன் தான் அது அயோத்திதாசன் தான் சொன்னார்னு சொல்றல, அயோத்திதாசன் தான் நீ தூக்கி வச்சு பேசுறியா? உன் நோட்டீஸ் அயோத்திதாசன் இருப்பாரா? பெரியார் இந்த ஒரு ஊரை பெரியார் நான் சொன்னாரு. ஏன் என்ன உனக்கு எந்த மாற்றம்? ஏங்க திமுக திராவிடத்தை சொன்னது அயோத்திதாசருங்க, ஒத்துக்கிறேங்க. அயோத்திதாசர் தான் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களா? ஏன் தெலுங்குன்றதால கொண்டாடுறீங்களா பெரியார?
இங்க பாருங்க, நீங்க இங்க எங்க வந்துச்சு மொழி, எங்க வந்துச்சு மொழி, எங்கெங்க வந்துச்சு?
ஏன் அது இருக்குமோன்னு சொல்றேன் நானு.
அதெல்லாம் இருக்காது.
ஓ பறையன்றதால அயோத்திதாசர் வேணா தீட்டு. அங்கிருந்து திருண்ண பெரியார் உங்களுக்கு தெய்வம், கடவுள், வழிகாட்டி. அப்ப உங்களை இணைச்சது எது சொல்? அயோத்திதாசரையும் திமுகவையும் இணைக்காதது எது? சாதியா? ராமசாமி நாயக்கரையும் உங்களை இணைச்சது எது? மொழியா? சொல்லுங்க. நான் கேள்வி கேட்கிறேன், நீ விளக்க சொல்லுங்க.
சரி, அதான் சார், இப்போ அவங்க உங்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆனால் அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தீவிர வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளாமல் அவரை முன்னிலைப்படுத்தாமல் பெரியாரை முன்னிலைப்படுத்துறீங்களா? உங்களுக்கு அவருக்கு என்ன கனெக்ஷன் கேட்குறாங்க.
நீ ஒரு படிச்சு படிச்சு சொன்னாலும் உங்களுக்கு புத்தியே இல்லப்பா. நீ திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்கற. நான் தான் சொல்றேனே, எங்களுக்கு நேரடி தலைவர் யாரு?
உங்களுக்கு புத்தி இல்லைன்னா
நேரடி எங்க வாழ்க்கை, அதாவது நீங்க அயோத்திதாஸ் பண்டிட்டர் ஆகட்டும், அவரெல்லாம் முன்னே இருந்தவங்க. அவங்க திராவிடத்துக்கு உழைக்கலன்னு சொல்லுவாங்க.
ஏங்க அந்த ஆள் தாங்க ஃபவுண்டர் ஆஃப் திராவிடம்,
திராவிடம்
சரியா?
டிஸ்கவரி ஆஃப் திராவிடம்.
சரியா? பெரியார் வந்து எங்களுக்கு கண்கண்ட கடவுள் மாதிரி, தெய்வம் மாதிரி.
அதாவது
இப்போ கண்கண்ட இந்த கடல் தெய்வமா? இது ஆசிரியர் வீரமணி கூட
ஆமா, அவர் வந்து
சார் பொண்டாட்டியோட
ஏற்றுக்கொண்டார் இதை.
நாங்க இங்க பாரு, எங்களுக்கு வந்து திராவிட கழகத்தை ஆரம்பிச்சது பெரியாரு.
மலம் தானே அது. ஏங்க
திராவிட கழகத்துல இருந்து பிரிஞ்சு நாற்பத்தி ஒன்பதுல பிரிஞ்சு வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால அவருக்கும் எங்களுக்கும் ஏகப்பட்ட தகராறுகளும் பிரச்சனைகளும் நடந்தது வாஸ்தவம் தான்.
ஏங்க உங்களை பாரு உங்களை
ஆனாலும் நாங்கள் அவரை ஒரு தகப்பனாக தந்தையாக ஏற்றுக்கொண்டோம்.
ஏங்க
ஆகையினால் அவர் செய்த, அவர் எங்களை பேசியது, எங்களை தூற்றியதெல்லாம் நாங்கள் பெரிதாக நினைத்துக் கொள்ளவில்லை. கோழி மிதிச்சு குஞ்சு சேதமடையாது என்பது போல்தான் இது.
கோழி எங்க குஞ்சுல தான் முச்சுதா?
குஞ்சத்தான் மிதிச்சது, அதனால குஞ்சு சேதம் அடையல, இதுதான் உண்மை. ஆகையினால பெரியார் எங்களை பேசுனதும் நாங்க பெரியார பேசுனதும் எங்களுக்குள் நடந்த விஷயம்.
ஆமா, நான் அவர் மானங்க நாங்க அவங்க மானம் கட்டு பேசுவோம், அவரு எங்களை ரொம்ப மானம் கட்டு பேசுவாரு.
அதை நீங்க மூன்றாவது ஆள்கள் வந்து நீங்க வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டு பேருமே மானம் கட்டவங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதை எங்களுக்குள்ள பாத்துக்கிறோம் சார். நீங்க என்னத்துக்கு இதுல தலையிடுறீங்க?
காமாட்சி ஐயா, இப்போ திரு seeman அவர்கள் பெரியாரை அதீதமான விமர்சனத்துக்கு உட்படுத்துறார். ஆனால் அறிஞர் அண்ணாவை வந்து அவர் ஏற்றுக்கொள்கிறாரு. அறிஞர் அண்ணாவினுடைய அந்த நினைவு தினத்துல அவர் போட்டிருக்கிறார்.
கண்ணு இங்க பாரு, ஒரு விஷயம் நீ நல்லா புரிஞ்சுக்கோ.
போ பெரியாரை போர்க்கொடி தூக்கி அவர் வந்து வெற்றி கண்டவர்.
இங்க பாரு, சீமானை பத்தி பேசாதீங்க. திரு மாப்பிள்ளை சார் வந்து அரசியல் அர அருமையான அரசியல் பண்றாரு. பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு பாரு, இவரு அவருக்கு மேல அரசியல் பண்றாரு. உடாக்கண்டன் தொடாக்கண்டனா ரெண்டு பேரும் போய் அருமையா ஒரு களப்பணி செய்து வந்திருக்காங்க.
ஆமா சார், அவர் ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியலையே.
நல்ல என்ன பதில் சொல்ல முடியல.
உங்களுக்கு திராவிடம்ங்கிறது பிதாமகனா இருக்கக்கூடிய பண்டிதர் அயோத்திதாசர். ஆனா அவரை நீங்க பேரளவுல கூட நீங்க வச்சுக்கல.
ஏ அவர் எங்களுக்கு யாருன்னு தெரியாதே.
திராவிடன் அவர் தானே ஃபவுண்டேஷன் சொல்றாரு.
அவர் பவுண்டேஷனா இருக்கலாம், எங்களுக்கு பவுண்டேஷன் வந்து எங்களுக்கு தந்தை பெரியார் தான். அவர் கிட்ட இருந்து இவர் எடுத்துக்கிட்டாரு, புரிஞ்சுக்கோ.
இல்ல, அதுதான் சில கேள்விகள் முன்வைக்கிறாரு.
ரெட்டமலை சீனிவாசன் இருந்து இவர் எடுத்துக்கிட்டாரு, அயோத்திதாஸ் பண்டிதர் இருந்து எடுத்துக்கிட்டாரு.
சரி, இப்போ கரெக்ட், இருங்க இருங்க அப்படியே கட் பண்ணுங்க. இப்போ ஒரு டிபேட்ல சொன்னாங்க தெரியுமா, அயோத்திதாசர் தான் வந்து திராவிடத்தை வந்து பேசினாரு, ஏதோ அயோத்திதாசருக்கு வந்து விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு உங்க தரப்புல இருந்து சொன்னாங்கல்ல, நீங்க என்ன தூக்கி சுமந்த மாதிரி நீங்க சொல்றீங்க? அப்ப எஸ்சின்னா ஒருத்தர் விமர்சனம் பண்ணா ஏன் ஜாதியோட விமர்சனம் பண்றான்?
ஐயோ, ஏங்க உங்களுக்கு துடிக்குது? நாங்க ஏங்க தூக்கி சுமக்காம நாங்க எப்படிங்க? இங்க பாருங்க, எங்களுக்கு முன்னோர்கள் எல்லாமே எங்களுக்கு வேண்டி, எங்களுக்கு தெரியாது இல்ல, தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
அயோத்திதாசர் எப்படி இருப்பாரு உங்களுக்கு தெரியுமா? சொல்லலாம் பாப்போம், சொல்லுங்களேன் பாப்போம்.
ரெட்டமலை சீனிவாசன்னு தெரியும், அவர் அயோத்திதாஸ் பண்டிதர் எங்களுக்கு தெரியாது. ஏதோ பழைய போட்டோக்கள் அங்கங்க ஒண்ணு ரெண்டு பார்த்திருக்கோம்.
முடி முடி ரொம்ப தொங்குறால தெரியுமா?
அது அவர் தான் அவரு, சரியா?
அவர்தான் அவரா தலைப்பாகை கட்டிருப்பாருங்க ஐயா
ஆமா,
பாத்துங்க பாத்துங்க
அவரு.
அவர் சொல்றாருலப்பா, அவர் என்ன சொல்றாரோ ஏத்துக்கோப்பா.
பாத்துங்க பாத்துங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அவரை வந்து முன்னிலைப்படுத்தல, எங்க கட்சியும் முன்னிலைப்படுத்தல. எங்க கட்சி முன்னிலைப்படுத்துறது எங்களுடைய தலைவர்னு ஏத்துக்கிட்ட என் தந்தை பெரியார்.
ஏங்க உங்களை வந்து இப்ப ராமசாமி, நான் அதை பொது வெளியில சொல்லக்கூடாது.
உம் ஏங்க பொது வழியில சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது எல்லாமே தான் பேசுறீங்களே, என்ன? இங்க பாருங்க,
ஏ ஐயா, உங்களெல்லாம் வழி தவறி பிறந்தவங்களை சொன்னா அது ஒரு மாதிரியா இருக்காது ஐயா.
நாங்க குடும்பத்துக்குள்ள நாங்க தான் சொல்றோமே, ஆயிரம் எங்க குடும்பத்துக்குள்ள இருக்கோம், அதை என்னத்துக்கு நீங்க பேசுறீங்க?
என்ன பதில் சொல்றாங்கன்னா விசிகாவினர், இப்போ அண்ணன் திருமா கூட ஒரு ஜூம் மீட்டிங்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று பேசினாரு.
நான் முதல்ல நான் உங்களுக்கு கேட்குறேன், விசிகாவுக்கும் பெரியாருக்கும் என்ன இருக்குது?
ம் ம்.
ஏங்க, ராமசாமி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்கிறது பேர நம்ம ஈவேராவும் திமுகவும் அவங்க பேசிட்டு இருக்காங்க. உங்க பிராண்டு பொய், உங்க பிராண்ட்ல உண்மை இல்லைன்னா பிராண்டட் வச்சுக்கிறவங்க பேசணும் சார்.
ஏன்
நம்ம எதுக்கு சார்? We are consumer, அவ்வளவுதான்.
ம்
இந்த பொருள் நல்லா இருக்குன்னா பார்ப்போம், இது வயிற்று செட் ஆகலையா எப்ப வேற பிராண்ட்ல எதனா இருந்தா கொடுப்பா, அவன் வாங்கி போக போறோம்.
ம்
நீ யார் அத்தாரிட்டியா? உங்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டாங்களா? இல்ல வந்து ஒரு என்னமோ நாலாயிரம் கோடி கொடுத்துட்டாங்களா? ஒரு ஆயிரம் கோடி உங்கள்கிட்ட டைவர்ட் பண்ணிட்டாங்களா? இல்ல நீ கேட்டா புது எழுதி கொடுத்துட்டாங்களா? இல்ல வாடா மாப்பிள்ள அப்படின்ட்டாங்களா?
சார்? தமிழகத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வை உண்டு பண்ணதே தந்தை பெரியார் தான்.
அது இருக்கட்டுங்க, நான் சொல்றது எங்க அண்ணனை சொல்றேன்.
சும்மா இருங்க சார். அவ உங்க உங்க அண்ணன் இருங்க சார்.
யோ, நமக்கு வே நமக்கு வேற வேலை இருக்குது, நான் வேற வேலை இருக்குதுண்ணா.
உங்க அண்ணன் வந்து அதை பேசுறதுல பெரியாரை அவரும் ஏத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அவர் ரெட்டமலை சீனிவாசன் ஏத்துக்கிறாரு, ஐஎஸ்ஆர் பண்டிதரையும் அதே மாதிரி அம்பேத்கரையும் ஏத்துக்கிறாரு, பெரியாரையும் ஏத்துக்கிறாரு, நாலு பேர்த்தையும் ஏத்துக்கிறாரு அவரு.
நான் என்ன சொல்றேன், நம்ம அப்பா அம்மா வந்து பாவம் சாப்பாடுக்கு கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க. நீ ஏன்னா பிரியாணி சமைச்சு போய் இன்னொருத்தங்கிட்ட கொடுக்குறேன்னு தான் நான் சொல்றேன்.
நீங்க ஒண்ணும் சொல்ல, அவர் இப்ப இப்ப யாரை ஏத்துக்கிட்டாரு? முழுக்க முழுக்க அம்பேத்கரை ஏத்துக்கிட்டாரு. ரெண்டாவது பெரியாரையும் அயோத்திதாஸ் பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனையும் ஏத்துக்கிட்டாரு.
அம்பேத்கர் பத்தி என்ன சொன்னார்?
என்ன சொன்னாரு?
அம்பேத்கர் சட்டத்தை ஏற்றார் என்பதற்காக கண்ணில் ஒத்தக் கொள்ள முடியாது, தங்க ஊசி என்பதால் கண்ணில் குத்தி கொள்ள முடியுமா? அம்பேத்கரை தாண்டி நான் சிந்திக்க கூடாதான்னு பேசுனவங்க தான் எங்க அண்ணன்.
நானும் நான் தாங்க சொல்றேன், அந்த நூற்றாண்டுல அது சரி, அவர் அம்பேத்கர் அந்த நூற்றாண்டுல அவர் சட்டம் ஏத்துனது கரெக்டு தான்.
அப்படியே குரலி வித்தை, இப்படி ஒரு இப்படி ஒரு பல்ட்டி அடிப்பாரு, இப்படி ஒரு பல்ட்டி அடிப்பாரு.
என்ன பல்ட்டு?
அதான் காமாட்சி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, முழுமையா இங்க பாருங்க.
இல்ல வேற இப்போ இப்ப இப்ப பெரிய
அம்பேத்கர் வந்து அந்த சிக்கல் அன்றைக்கு பார்ப்பனர்கள் பார்ப்பனர் பார்ப்பனர்களுடைய டாமினேஷன் இருந்த காலத்துல அவர்னால எதுவும் தனிப்பட்ட முறையில செயல்பட முடியல அம்பேத்கர்னால.
ஏங்க அப்பைக்கு திராவிடம் சரிங்க செட் ஆச்சுங்க, இப்ப வேணான்னு சொல்றேன்லங்க, சொல்லிட்டு போங்க. பெரியவரே, இன்னமும் பார்ப்பனர்கள் டாமினேஷன் தான் நீங்க கதையை ஓட்டுக்கிறீங்க.
உண்மை அதுதான்.
பாடுறா.
அன்றைக்கு இருந்த கதை வந்து அதனால அவர்னால முழுமையான அவர் எழுதின சட்டங்கள்லாம் வேற, அதையெல்லாம் இங்க நிறைவேற்ற உடல.
ம் ம்
அப்படி இருந்தும் அவர்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைவேற்றினாரு.
மாத்திடலாமாப்பா?
ஆஹ்
அறிவாளிகள்லாம் வந்திருக்கீங்களா? திராவிடர் ஒரு ஒரு சட்டம்
ஏங்க இப்பதான் அந்த பாப்பா பசங்க எல்லாத்தையும் மாத்தி மாத்தி தான் அறிவிச்சுட்டு வர்றாங்களே. நீ என்னதான் பண்ணல, நீங்க ஜால்ரா தட்டுறீங்க, பெருசா தாம்பாளத்தை கொண்டு வந்து டம்மு டம்முன்னு அடிக்கிறீங்க.
இந்திரா காந்தி நானா உனா உங்களுக்கு இதை விட்டா வேற எந்த கதை தெரியாது.
ஏன் வேற என்ன பண்ண என்ன நீங்க நீங்க பாரதிய ஜனதாவுக்கு என்ன காரணத்துக்காக ஜால்ரா தட்டுறீங்க சொல்லுங்க?
இந்த இந்திரா காந்தி இருங்க இருங்க இருங்க
ஏதாவது நன்மை செஞ்சா நாட்டுக்குன்னு?
ஏப்பா சும்மா கொஞ்சம் வாய மூட சொல்லு. எதுக்கு இவங்களுக்கு கொல்லிக்கட்டி எடுத்து இப்ப பின்னாடி விட்ட மாதிரி ஆயிப்போச்சு, நிக்க உட்கார முடியல இப்ப இவங்களுக்கு. இந்திரா காந்தி அம்மையார் எத்தனை தடவை இந்தியாவை திருத்துனாங்க? ம் சார், அம்பேத்கரே சொல்றாரு சார், இது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்ளும், இது தன்னைத்தானே வடிவமைத்துக் கொள்ளும், இது திருத்தங்கள் செய்யலாம் அப்படின்னு அம்பேத்கரே சொல்றாரு சார்.
என்னமோ பெருசா என்னமோ ஏன்
ஆமா சார் சொன்னாரு சார். ஆனா ஆயிரம் பேர் இப்ப அவன் என்னத்தை மாத்துறான்? ஒரே இந்தியான்னு கொண்டு வர்றது நியாயமா? ஒரே மொழின்னு சொல்றது நியாயமா? சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க கூட்டணியில இருந்தா நீங்க நியாயம்னுவீங்க.
என்ன நாங்க எந்த காலத்திலயும் நாங்க இந்திக்கு ஆதரவா பேசுனதே இல்ல சார். ஒரே தேசம் ஒரே நாடுங்கிறதையும் நாங்க ஏத்துக்கிட்டது இல்ல சார்.
இந்திக்கா கே கேவலமா வெளியில பேசாதுங்க ஐயா.
என்ன பேசுறோம்?
ஈரோடு இடித்ததுல இந்தியில நோட்டீஸ் போட்டு இந்திக்காரங்க ஓட்டு கேட்கறான்.
ஏங்க அங்க இருக்கவனுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்தியில நோட்டீஸ் போட்டா இது தப்பா?
வேற சுண்ணி அப்புறம் எதனா வாயில என்ன வந்துருக்கும்.
என் வாயில வரும், உங்களுக்கு வாயில வந்துதான் அன்னைக்குதான் அங்க கக்குனீங்க இல்ல.
இந்தி இந்திக்காரன் இந்திக்காரன் ஓட்டுக்கு இந்தியில கேட்பாங்களாம்.
அப்புறம்
கேட்டா நாங்க இந்திக்கு விரோதி. ஏ இந்தி தெரியாது போடா, இப்ப எப்படா தெரிஞ்சது வாடா இங்கன்னு கேட்கறோம்.
நாங்க ஹிந்தியில பேசல சார். ஹிந்தியில ஹிந்தி படிச்சவன்ட்ட ஹிந்தி பண்டிட்ட கேட்டு அந்த செய்தியை போட்டு போஸ்ட் ஓட்டணும்.
நீங்க தான் இந்திக்கு எதிரானவங்களாச்சே.
எங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படித்தான் சார் நாங்க செய்வோம். நாங்க அரசியல் தான் பண்றோம் சார்.
அப்பெல்லாம் இங்க அலோவ் பண்ண அப்பெல்லாம் அப்பெல்லாம் அலோவ் பண்ண முடியாது.
நாங்க அவியல் பண்ணல, அரசியல் தான் பண்றோம்.
We can't allow.
நீங்க யாரு அலோவ் பண்றதுக்கு அலோவ் பண்ணாம இருக்கிறதுக்கு நீங்க யாரு?
Tamilnadu ல இருக்கிற மெஜாரிட்டியான தமிழர்கள் தமிழர்கள் இதை நாங்க அலோவ் பண்ண மாட்டோம்.